ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் செவன்த்து ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்மில் சயின்ஸு அலகு ஆறு கணினி வரைகலை இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கேள்வி ஒன்று, சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், டக்ஸ் பெயிண்ட் எதற்காக பயன்படுகிறது? டக்ஸ் பெயிண்ட் வந்து வண்ணம் தீட்டுவதற்காக பயன்படுகிறது. ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ வண்ணம் தீட்ட. ரெண்டு, டக்ஸ் பெயிண்ட் மென்பொருளின் படம் வரையவும் திருத்தங்கள் செய்யவும் எந்த கருவிப்பட்டை பயன்படுகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆப்ஷன் ஏ இடப்பக்க கருவிப்பட்டை பயன்படுகிறது. மூன்று, முன்னர் செய்த செயலை நீக்கும் குறுக்கு வழி விசை எது? அதாவது டெலிட் பண்ணுறது எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட், கண்ட்ரோல் ஜட். நான்கு, டக்ஸ் மேத் மென்பொருள் எதற்கு பயன்படுகிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது கணிதம் கற்கிறதுக்காக பயன்படுது. நாலுக்கான பதில் ஆப்ஷன் பி கணிதம் கற்க. ஐந்து, டக்ஸ் மேத்தில் ஸ்பேஸ் கேடட் என்பது எதற்காக பயன்படுகிறது அப்படின் பொழுது எளிய கூட்டலுக்காக பயன்படுகிறது. ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ எளிய கூட்டல். அடுத்து வினாக்களுக்கு விடையளி. இதோட இந்த கணினி வரைகலை பாடத்தில் இருக்கிற book back one word questions முடியுது.